Yes, sir.
So first one அப்படிங்கிறது இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறத மூணு காலகட்டமாக பிரிப்பாங்க. இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படிங்கிற சாப்டர் முக்கியமான சாப்டர். இன்னைக்கு சாட்டர்டே அப்படிங்கிறதுனால இந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸுக்கு அதிகமான கேள்விகள், ப்ளஸ் வந்து ரயில்வேக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு, யூபிஎஸ்சிக்கு இது வந்து மாடர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இதில் வந்து மூணு காலகட்டமாக பிரிச்சுக்குங்க. அதில் முதல் காலகட்டம் அப்படிங்கிறது எப்போ சார் அப்படின்னு சொன்னால் 1885லேருந்து 1905 வரைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பேஸு, முதல் காலகட்டம். இந்திய தேசிய இயக்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1885லேருந்து 1905 வரைக்கும், 1885லேருந்து 1905 வரைக்கும் முதல் காலகட்டம், ஃபர்ஸ்ட் பேஸ். இது முதல் காலகட்டம். இரண்டாவது காலகட்டம் அப்படிங்கிறதா 1905லேருந்து 1920, 1905லேருந்து 1920 வரைக்கும் இரண்டாவது காலகட்டம். இரண்டாவது காலகட்டம் 1905லேருந்து 1920 வரைக்கும் இரண்டாவது காலகட்டம். மூன்றாவது காலகட்டம் தேர்ட் பேஸ். பேஸ்னா PHASE, அது கட்டம். சரியா? கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை அப்படின்வாங்கல்ல, அந்த கட்டம் வேற, இந்த கட்டம் வேற. இது வந்து எந்தன்னா பேஸ் பேஸ் பேஸா முதல் காலகட்டம், இரண்டாம் காலகட்டம், மூன்றாவது காலகட்டம். இப்போ முதல் காலகட்டம் எப்போவா? 1885லேருந்து 1905 வரைக்கும். அடுத்து 1905லேருந்து 1920 வரைக்கும். அடுத்து 1920லேருந்து 1948 50 அப்படின்னு எடுத்துக்கலாம். 1948னா காந்திஜி இறந்தது வரைக்கும். ஏன்னா இதை காந்தியன் எரான்னு சொல்லுவோம். இதை வந்து காந்தியன் எரா. இந்த சாப்டர் முக்கியமான சாப்டர். யார் இருக்கீங்களா? யாரு? ஆரோக்கிய சுசீலா இருக்கியாம்மா?
Yes, sir.
Super. இது உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் முக்கியமான டாபிக் ஹிஸ்டரி. பிஜிடிஆர்பி குறைஞ்சபட்சம் 5 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். 110க்கு 110க்கு 5. நமக்கு வந்து ஒரு 10 கேள்வி எதிர்பார்க்கலாம். 10 கேள்வி டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்க 10 கேள்வி எதிர்பார்க்கலாம். ஐஎன்எம், ஏன்னா ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் சேர்த்து, ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் சேர்த்து அப்படிங்கிற மாதிரி மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் குரூப் 1க்கு? 25 கொஸ்டின். 25 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது குரூப் 1 அப்படிங்கிறதுக்கு. அப்படின்னா குரூப் 2ல பாதி அப்படி வச்சுங்க, அதில் பாதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ எத்தனை காலகட்டம் பார்த்துருக்கோம்? 3 காலகட்டம். முதல் காலகட்டம் எப்பப்பா? 1885லேருந்து 1905. இதை நீங்கள் எப்படி பிரிச்சுக்கலாம்? அந்த 1885 1905 ப்ராக்கெட்டில் வேணா இதுதான் மாடரேட்ஸ் பீரியட், அதாவது மிதவாதிகள் காலம். மிதவாதிகள், அதாவது இந்த நேஷனலிஸ்ட் அப்படிங்கிற ரெண்டா பிரிப்பாங்க. நேஷனலிஸ்ட் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீமிஸ்ட், மாடரிஸ்ட் அப்படின்னு சொல்லி, மாடரிஸ்ட் நேஷனலிஸ்ட், தேசியவாத மிதவாதிகள். இவங்க தேசியவாதிய தீவிரவாதிகள். யாரு? இந்த 1905லேருந்து 1920 வரைக்கும். 1905லேருந்து 1920 வரைக்கும். ஸோ பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்க, யூஜிசி நெட்டு செட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்க, அதே போல் டிஎன்பிஎஸ்சிக்கு, ஆர்ஆர்பிக்கு, போலீஸ் எஸ்ஐ படிக்கிறவங்களுக்கு ஸ்பெசிஃபிக் டாபிக் அப்படிங்கிறது இந்த இந்திய தேசிய இயக்கத்தில் நான் சொல்ல போகிறது. அப்போ 1885லேருந்து 1905 வரைக்கும் யாரோட பீரியடு? மாடரேட்ஸ். மாடரேட்ஸ்னா யாரு? மிதவாதிகள். மிதவாதம்னா என்ன?
அக்ரஸிவா இல்லாம, இது the way of dharma, அகிம்சா, அந்த அடிப்படையில். அதாவது வந்து என்ன சார்னா கோஷம் போட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்தி இப்படி அமைதி வழியில போராடி ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறவங்க தான் மிதவாதிகள். கோபாலகிருஷ்ண கோகலே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன் சும்மா. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது அதே தான், அடிச்சாதான்டா, அடிச்சாதான் சரியா, நாங்கள் நிமிர்ந்து பார்த்துட்டோம், இனிமேல் நாங்கள் குனிய மாட்டோம், எத்தனை காலம் தான் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அழகாக பேசியிருப்பார் அந்த படத்தில் சூப்பராக. தனுஷ் மழை பெஞ்சிட்டு இருக்கும், அருவாவை கையில் பிடிச்சிக்குவார். எவ்வளோ காலம் தான் என்ன குனிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் நிமிர்ந்து பார்த்துட்டோம், இனிமேலெல்லாம் நாங்கள் குனிஞ்சு பார்க்க முடியாது, வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். சரியா? அது எதற்கான போராட்டம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சுயமரியாதைக்கான போராட்டம். சுயமரியாதை, ஒருத்தனை பிறப்பால் அப்படின்றது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் எதுக்காக அடிச்சானா உன் பேருக்காக அடிச்சான், பேருக்காக அப்படின்னு அடிச்சான். அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த தூண்டில் போட்டுட்டு இருப்பாரு. அந்த தூண்டில் போட்டுட்டு இருக்க போது அந்த தலையில கட்டின உருமா அப்படிங்கிறத வந்து அப்படியே எடுத்து இடுப்புல கட்டணும், இடுப்புல கட்டணும். அந்த நடுக்கம், அந்த போலீஸ்காரன் என்னப்பா டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு டீ குடிங்க, என்ன சாதாரண உட்காருங்க. ஏன் அந்த அவர் வந்து இந்த ஊருக்கு என்ன சொல்றது, ஊருக்கு நாட்டாம அவர் தலைப்பா தான் கட்டியிருப்பாரு, வச்சிருப்பாரு. இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த படத்துல நீங்க நல்லா நுட்பமாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆதிக்கம், நம்ம சுதந்திரம் வாங்கி 1947 சுதந்திரம் வாங்கி இப்போ நம்ம சுதந்திர நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்றோம். ஆனாலும் இன்னும் ஆதிக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு, அடிமைத்தனம் இருந்துட்டு தான் இருக்கு, ஆதிக்கம் இருந்துட்டு தான் இருக்கு, அடிமைத்தனம் தான் இருந்துட்டு இருக்கு. இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கறா அப்படின்னு சொல்லுவாங்க பிரியதர்ஷினி, அப்படிதானே? பார்க்கறாங்களா இல்லையா? பார்க்கறாங்க, ஜாதி பார்க்கறாங்க என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ முக்கியமானது 1885லேருந்து 1905, 1905லேருந்து 1920, 1920லேருந்து 1950 அப்படிங்கிறது. அப்போ முதல் காலகட்டம் அப்படிங்கிறது மிதவாத காலம், அதாவது மாடர்னிஸ்ட். ரெண்டாவதுன்றது தீவிரவாத காலம், மூன்றாவதுன்றது காந்திய நிறா, காந்திய காலகட்டம். அதான் 1920ன்னு சொல்றீங்களே, அவர் 15லேயே வந்திருப்பாரு. 15லாம் அவர் யாருக்கும் அடையாளப்படுத்தப்படலை. 20ல தான் அவர் மாஸ் பேஸ்ட் லீடராக மாறுறார். நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்ல, ஒத்துழையாமை இயக்கங்கிறதுல தான் அவர் மிகப்பெரிய தலைவராக மாறுறார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன கிடையாது, பேசுங்க, பிரபலம் இல்லை. என்ன இல்லை? பிரபலம் இல்லை. இவருடைய ரோல் மாடல் யாரு? கோபாலகிருஷ்ண கோகலே. 1915 அவர் உள்ள வருவாரு, அவர் இறந்துருவார். இவர் ஜனவரி 9 வருவாரு, அவர் பிப்ரவரியில் இறந்துருவார். அப்போ ஒரு மாஸ் பேஸ் லீடர் தேவைப்படுது கோபாலகிருஷ்ண, அந்த மாடர்னிஸ்டுக்கு, அந்த மிதவாதிகளுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுறது. அப்போ இவர் வந்து ஒரு லாயராக இருக்கிறார், அட்வொகேட். ஆல்ரெடி அவர் வந்து எங்க இருந்திருக்கிறாரு? சவுத் ஆப்பிரிக்கால இருந்திருக்கிறார். அதனாலதான் அவர் நீண்ட காலமா இருந்தார். 1893 போனார். எப்போ போனாரு? போனாரா? 1893ன்ற வருஷம் முக்கியமான வருஷம்.
1893ங்கிற வருஷம் முக்கியமான ஒரு வருஷம். அம்பேத்கர்ன்ற. ஸோ நம்முடைய விவேகானந்தர் அப்படிங்கிறவர் அமெரிக்காவில் சிக்காகோவில் உரையாற்றிய வருஷம் எந்த வருஷம் தான்? 1893. அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவுக்கு வந்த வருஷம் இதுதான், 1893. 1893. காந்திஜி அப்படிங்கிறது வந்து சவுத் ஆப்பிரிக்கா போன வருஷம் இதுதான், 1893. ஜிடி நாயுடு பிறந்தது 1893. அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியா வந்தது 1893. சரோஜி நாயுடுக்கு திருமணம் நடந்தது 1893. கணபதி ஃபெஸ்டிவல் வச்சது 1893. கணபதி ஃபெஸ்டிவல் யார் வச்சா? சிவாஜி, அதாவது திலகர். சிவாஜி ஃபெஸ்டிவல் திலகர் நேஷனலிஸ்டுக்காக. இந்த பேட்ரியாட்டிஸ் பார்த்தீங்களா, 1893 மட்டும் எத்தனை சொல்லியிருக்கேன், ஒன்றுமே எழுதலைன்னு நினைக்கிறேன். பிரியதர்ஷினி ஒன்றுமே எழுதலைன்னு நினைக்கிறேன், எழுதணும். இலக்கியாட்ட கேட்டு சொல்லுமா? இலக்கிய சொல்லுப்பா, ஒன்று ஒன்றா சொல்லுங்க. 1893 சிக்கோவா? என்ன சிக்கோன்ற? சிக்காகோ அப்படின்றது எங்க இருக்கு? விருதுநகர்ல இருக்கு. சிக்காகோ அப்படிங்கிறது அமெரிக்கா, யூஎஸ்ஏல இருக்கு. அமெரிக்கால தான் இருக்கு சிக்காகோ அப்படிங்கிறது. சிக்காகோ அப்படிங்கிறது 1893 யார் உரையாற்றினா? விவேகானந்தர் உரையாற்றினார். என்ன மாநாடு அது? இன்டர்நேஷனல் ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ், சர்வதேச சமய அந்த மாதிரி இருக்கக்கூடிய சொற்பொழிவு நடந்துச்சு 1893. அப்ப அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போ வந்தாங்களா? 1893 வந்தாங்க. சரோஜினி நாயுடுக்கு எப்போ திருமணம் நடந்துச்சு? 1893 நடந்துச்சு. ஸோ எப்போ யார் வந்து இப்போ இந்த வருஷம் பிறக்கிறா? ஜிடி நாயுடு பிறக்கிறாரு. முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட் ஃப்ரம் தமிழ்நாடு ஜிடி நாயுடு பிறக்கிறாரு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து கணபதி ஃபெஸ்டிவல் எப்போ? 1893. கணபதி ஃபெஸ்டிவல் தான் 1893. சிவாஜி வந்து 1895. சிவாஜி வந்து 1895. கணபதி ஃபெஸ்டிவல் தான் 1893. 18, ஆமாம், திலகர் கணபதி ஃபெஸ்டிவல். அதாவது வந்து கோயில் திருவிழாவை வச்சு எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணுவார்? நேஷனலிஸ்ட் வந்து பேட்ரியாட்டிக்கை ஊட்டுவார். அப்படியாவது வருவாங்க, சாமி பேரை சொல்லாவது வருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பேட்ரியாட்டிக்கை ஊட்டுவார். கணபதி ஃபெஸ்டிவல் 1893, சிவாஜி ஃபெஸ்டிவல் 1895. அதே மாதிரி நம்ம காந்திஜி எப்போ வராரு? 1915. எப்போ போனார்? 1893. அதனால தான் லாங் டென்யூர் வாழ்ந்திருக்கிறார் இல்லையா, சவுத் ஆப்பிரிக்காவில் வெளிநாட்டில் இருந்திருக்கிறார் இல்லையா. அதனால தான் அவருடைய வந்த தினத்தை என்ன சொல்றாங்க? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் சொல்றாங்க. பேசுங்க, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாள்? ஜான்வரி 9. எந்த வருஷம்? 1915. இப்போ நம்ம 3 காலகட்டமாக பிரிச்சிருக்கிறோம். எலிசபெத், என்ன 3 காலகட்டமாக பிரிச்சிருக்கிறோம்? ஆரோக்கிய சுசில 3 காலகட்டத்தை மட்டும் சொல்லுங்க.
சார் 1885 to 1905 sir, தேசியவாத மிதவாதிகள் சார்.
தேசியவாத மிதவாதிகள் 1885 1905.
1905 to 1920 வரைக்கும் தேசியவாத தீவிரவாதிகள் சார்.
தீவிரவாதிகள் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படிங்கிறது 1905 1920. Third one.
1920லேருந்து 1948 வரைக்கும் காந்தி.
1920ல இருந்து 1948 என்ன உருன்னு என்னமோ சொல்லுது, நான் சவுண்டே வர மாட்டேங்குது. சஞ்சனா பேசுங்க, ஓசூர் சஞ்சனா பேசுங்க, எப்படி பேசுறீங்கன்னு பார்ப்போம். காந்திஜி எப்ப இந்தியா வந்தாரு?
Yes sir.
Gandhiji எப்ப?
1885 to 1920 to 1950 வரைக்கும் காந்தி நேரான்னு சொன்னீங்க சார்.
Okay, super. Gandhi எப்போ இந்தியா வந்தாருன்னு கேட்டேன். நீங்கள் 1920, 1950 காந்தியை நேராக சொல்கிறீங்க.
Sir 1915 sir, sorry sir.
15ல எந்த டேட்டில் வந்தார்?
January 9 sir.
Super. இப்போ எப்படி கேட்குது? அரகசிஸில் உங்களுக்கு எப்படி கேட்குது? ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு உருன்னுச்சு. இந்த புறா வந்து குணுகுமா? புறா என்ன பண்ணும்? குணுகும். அப்படி ஒரு இருக்குல்ல ஒளி மரபு, தமிழில் கேட்பாங்க ஒளி மரபு. மயில் என்ன பண்ணும்? அகவும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். வண்டு என்ன பண்ணும்? முரளும். தம்பி வண்டு என்ன பண்ணுமா? இதான் பண்ணும். கவனி. நான் நேத்தான உன்னை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரயில்வேக்குன்னு எழுதி வச்சிட்டாங்களா? அப்படிதானே நேற்று கேட்டேன். டிஎன்பிஎஸ்சியில் எழுத மாட்டியா?
எழுதிட்டு இருக்கேன் சார்.
சரி, எழுதுனதை சொல்லு. வண்டு என்ன பண்ணுமா?
சார் இல்லை, January 9, 1915.
Kendriya Vidyalaya. என்னது?
January 9, 1915.
இன்னும் நல்லா தெளிவாக கேட்கல. கேட்டுச்சாமா Sanjana?
January 9,
கேட்டுச்சாமா தம்பி பேசுனது கடைசியா?
No sir.
No.
January 9, 1915 Gandhi
January சொல்றியா? ஜனவரி சொல்லு. என்ன ஸ்டைலா சொல்ற சொல்லு. ஜான்வரியா?
January.
ஓ, ஜான்வரியா? சரி, ஓகே, எழுதுங்கப்பா, நேரம் ஆகுது. இப்போ இதுக்கோட முன்னோடியா ஒரு பார்க்க போறோம். இதுக்கு முன்னோடியா 11:15 ஆச்சு. 1857 போடுங்க, முக்கியங்க. இதை படிச்சுட்டு அதை படிப்போம், அப்போ உங்களுக்கு எளிமையாக புரியும். ஷார்ட்டாக ரொம்ப ஸ்வீட்டாக நம்ம முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்ல போகிறேன். இம்பார்ட்டண்ட்டு இதுதான் கேள்விகளை கேட்பாங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை செக் பண்ண போகிறோம். 1857 அப்படின்னு சொல்லும்போது இதை முதல்ல இடங்கள் அப்படின்னு எழுதுங்க. ஃபர்ஸ்ட் இடங்கள், பிளேசஸ். இந்த பாடத்தை எப்படி எளிமையாக படிக்கலாம்? முதல்ல இடங்கள், பிளேசஸ். இதில் முக்கியமான பிளேஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெல்லிங்க, டெல்லி. இந்த இடத்துல யாரு அப்படின்னு கேட்டால் இரண்டாம் பகதூர் ஷா. டெல்லியில யாரு அப்படின்னு கேட்டால் இரண்டாம் பகதூர் ஷா. இந்த நபரை ஞாபகம் வச்சுங்க. டெல்லியில இரண்டாம் பகதூர் ஷா. அப்படியே கீழே உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறதுல லக்னோ. உத்தரப்பிரதேசத்துல லக்னோல Begum Hazrat Mahal, BGM background music, Begum Hazrat Mahal லக்னோல. அதே உத்தரப்பிரதேசத்துல கான்பூர்ல நானா சாஹிப் தாந்தியா தோபே, நானா சாஹிப் தாந்தியா தோபே, நானா சாஹிப் தாந்தியா தோபே அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டு பேர், நானா சாஹிப்பும் தாந்தியா தோபேவும். டெல்லியில யாரு? இரண்டாம் பகதூர் ஷா. உத்தரப்பிரதேச லக்னோல யாரு? பேகம் ஹஜரத் மஹால். கான்பூர்ல யாரு? நானா சாஹிப் தாந்தியா தோபே, நானா சாஹிப் தாந்தியா தோபே. அப்படியே பக்கத்துல வந்துருங்க. பீகார். பீகார்ல கன்வர் சிங், பீகார்ல கன்வர் சிங், பீகார்ல கன்வர் சிங், பீகார்ல கன்வர் சிங். அப்படியே பக்கத்துல எங்கிட்ட மத்திய பிரதேசத்துல ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்ட ராணி லக்ஷ்மி பாய், ராணி கியூன் லக்ஷ்மி பாய் அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுங்க. ராணி லக்ஷ்மி பாய். ஸோ இவங்களை ஞாபகம் வச்சுங்க.
இங்கே தாங்க இந்த பிளேசஸ் மட்டும்தான். இப்போ எங்கே சார் இங்கே சதர்ன் இந்தியாவில் எங்கேயாவது சொல்லியிருக்கேனா? கர்நாடகா, பெங்களூர், கர்நாடகா, கேரளா, திருவாரூர், சென்னை கொடுத்துருக்கோமா? ஏன்னா இது தென்னிந்தியாவில் பரவவே கிடையாது. 1857 இதுக்கு வந்து என்னென்ன பெயர் இருக்கு? சரியா, நிக் நேம்ஸ்னு போடுங்க. இப்போ நபர்கள் நான் சொல்லிட்டேன், இடங்கள் சொல்லிட்டேன். இடங்கள், நபர்கள், இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். பொறுத்துகள்ல கேட்கலாம். தவறான இணை சரியான இணைன்னு கேட்கலாம். லக்னோல யாரு, கான்பூர்ல யாரு, பீகார்ல யாரு, மத்திய பிரதேசத்துல யாரு அப்படின்னு கேட்கலாம். சரியா, தவறான இணை சரியான இணை பொறுத்துக, இந்த மாதிரி கேட்கலாம். சரி, இடங்கள் சொல்லியாச்சு, நபர்கள் சொல்லியாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன்? நிக் நேம்ஸ். இதுக்கு நிக் நேம்ஸ்னா ஒரு 3 பேர் இருக்கு. ஒன்று, the first independent war of India, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லப்படுது. The first independent war of India, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்றாங்க. The first independent war of India, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னது யாரு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VD Savarkar. Savarkar அப்படின்னு சொன்னாவே ரொம்ப முக்கியமானவர். இந்த RSS அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான நபர் சாவர்கர், VD Savarkar. இவர் தான் முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்றார். முதல் இந்திய சுதந்திர போர் VD Savarkar ஒன்று. ஸோ ரெண்டாவது நபர் அப்படின்னு சொல்லக்கூடியது யார் சார்? நிக்நேம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் சிப்பாய் மியூட்டினி, சிப்பாய் கலகம். சிப்பாய் கலகம் அப்படின்னு சொன்னது யாரு சார் சொன்னா? மல்லீசன். சிப்பாய் கழகம்னு சொன்னது மல்லீசன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். மல்லீசன். சரி, அதுக்கப்புறம் ஏன் இது சிப்பாய் கழகம்னு சொல்லிச்சு? ஏன்னா அந்த சிப்பாயோட பேர் வந்து மங்கள் பாண்டே. நான் அந்த கதை சொல்றேன், மங்கள் பாண்டே அப்படிங்கிற கதை சொல்றேன். மூன்றாவது இதுக்கு பேர் வந்து பெரும் கழகம், the great mutiny. யார் சொல்லியிருப்பா? யார் சொல்லியிருப்பா? தீபிகா ஆல்ரெடி நடத்தியிருக்கோம், சஞ்சனா நடத்தியிருக்கோம், ராஜேஸ்வரி நடத்தியிருக்கோம். பெரும் சொல்லுங்க.
Lawrence. Lawrence sir.
Lawrence கிடையாது, பெத்திக் லாரன்ஸா அவர் கிடையாது. வேற ட்ரை பண்ணுங்க. இப்படிதான் படிச்சுட்டு இருப்பீங்களா? மற்றவங்க எல்லாரும் பழைய ஸ்டூடெண்ட்ஸும் உட்காந்துக்கிட்டு இப்படியே கேட்டுகிட்டே இருப்பீங்களா? சரியா? AK Mathur.
Edward John Thomson.
யாருமா? Aarthi.
Edward John Thomson sir.
Edward John
Thomson.
ஃபங்க்ஷனா? நல்லா பேசுமா ஆர்த்தி.
Thomson sir.
ஜான்சனா?
Edward John Thomson sir. TH.
Spell பண்ணுங்க.
THOMSON sir. Thomson.
Okay. So யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். இப்போ 3 பேர் சொல்லிட்டேனா? முதல் இந்திய சுதந்திர போர், சிப்பாய் கலகம், பெரும் கலகம், the great mutiny அப்படின்னு சொல்லிட்டு 3 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காரணம் ஏங்க இந்த 1857? இந்த 1857 அப்படிங்கிறதுக்கான காரணம் எழுதி வச்சுங்க. ஒன்று, இம்மீடியட் காஸ் அப்படிங்கிறது வந்து கொழுப்பு தடவிய தோட்டா தான்.
இம்மீடியட் காஸ், உடனடி காரணம். குயிக், கொஞ்சம் வேகமா எழுதுங்க. உடனடி காரணம் அப்படிங்கிறது இந்த கொழுப்பு தடவிய தோட்டா தான். யாரு சார் அந்த கொழுப்பு தடவிய தோட்டாவை நான் பயன்படுத்த மாட்டேன்னு மறுத்தது? அனைத்து புரட்சியாளர்களும் அனைத்து சிப்பாய்களும். அதுல குறிப்பா மங்கள் பாண்டே. மங்கள் பாண்டே என்ன பண்ணிடுவாரு? இவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த இன்ஃபான்ட்ரியை சேர்ந்தவர்? எத்தனையாவது படைப்பிரிவை சார்ந்தவர்?
4 sir.
34வது படைப்பிரிவை சார்ந்தவர். 34th infantry, 34வது படைப்பிரிவை சார்ந்தவர் யாரு? இந்த மங்கள் பாண்டே. எந்த ஊர்ல வேலை பார்க்கிறாரு? பாரக்பூர். பாரக்பூர் அப்படிங்கிற ஊர்ல வேலை பார்க்கிறாரு. பாரக்பூர் அப்படிங்கிற ஊர்ல வேலை பார்க்கிறாரு. இவர் என்ன பண்றாரு? கொழுப்பு தடவிய தோட்டாவை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாரு. அதை வற்புறுத்திய யார அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமானவரை கொன்னுடுறாரு, சுட்டு கொன்னுடுறாரு. யாரை கொல்றாரு? லெப்டினன்ட் பாக். லெப்டினன்ட் அந்த கேட்டகரியில இருந்த அல்லது அந்த ரேங்க்ல இருந்த பாக் அப்படிங்கிறவரை சுட்டுக் கொல்றாரு. லெப்டினன்ட் பாக் அப்படிங்கிறவரை சுட்டுக் கொல்றாரு. சுட்டு கொன்னவர் யாருமா? மங்கள் பாண்டே. எந்த டேட்ல கொல்றாரு? இந்த டேட் வந்து முக்கியமானது. மார்ச், ஏப்ரல், மே அப்படி எழுதிக்க வரிசையா பக்கத்துல. மார்ச், ஏப்ரல், மே, இந்த 3 நாட்கள் முக்கியமானது. 3 பேர் முக்கியமானது. March, April, May. March 29, April 8, May 10, இந்த 3 டேட்டு முக்கியமானதுமா. மார்ச் 29, ஏப்ரல் 8, மே 10. இதுல இருந்து ஒரு கேள்வியை கண்டிப்பா கேட்டுருவாங்க. அந்த மார்ச் 19, சாரி மார்ச் 29 சொன்னேன்ல, அந்த மார்ச் 29 தான் சுட்டுக் கொள்வார் லெப்டினன்ட் பாக்க. யாரு? மங்கள் பாண்டே. ஏன் கொழுப்பு தடவிய தோட்டாவை நான் பயன்படுத்த மாட்டேன்? ஏன்? அவர் பிராமின். பிராமினா இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு பசுன்றது தெய்வம். அப்ப தெய்வமா வழிபடும் போது அதை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால அவர் சுட்டு கொன்றுவார். சுட்டு கொண்டதுனால ஏப்ரல் 8 அவரை தூக்கில போட்டுறாங்க. மங்கள் பாண்டேவை ஏப்ரல் 8 தூக்கில போட்டுறாங்க. He was, சொல்லுங்க, அது தனி, அது தனி.
பன்றியோட கொழுப்பு, பன்றியோட கொழுப்பு.
அப்ப இப்ப இவரை பார்ப்போம். பன்றி கொழுப்பு இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. பன்றி கொழுப்புங்கிறது வந்து இஸ்லாமியர்கள், ஏன்னா அவங்களுக்கு அது வந்து அந்த மாதிரி இருக்கிறது. பன்றி கொழுப்பும் இருக்கு, பசு கொழுப்பும் இருக்கு. பசு கொழுப்பு வந்து மங்கள் பாண்டே. பன்றி கொழுப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது இஸ்லாமியர்கள் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏப்ரல் 8 யார் தூக்கில போட்டாங்க? மங்கள் பாண்டேவே தூக்கில போட்டாங்க. அதனால என்ன பண்ணுதுன்னா மே 10ஆம் தேதி மீரட்ல புரட்சி வெடிக்குதுங்க. மீரட் புரட்சி, இதுக்கு இன்னொரு பேர், நான்காவது பெயர் மீரட் புரட்சி. மொத்தம் 3 சொல்லியிருந்தேன்ல, சிப்பாய் கழகம்னு சொல்லியிருந்தேன், முதல் இந்திய சுதந்திர போர்னு சொல்லியிருந்தேன், பெரும் கழகம்னு சொல்லியிருந்தேன், மீரட் புரட்சின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? மீரட் ஏன்னா மீரட்ல நடந்துச்சு, மீரட்ல தான் அந்த புரட்சி வெடிச்சிச்சு, மே 10ஆம் தேதி வெடிச்சிச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அந்த 4 பேர் முக்கியமானது. 4 பேர். அப்ப நான் சொன்ன அந்த காரணம் உடனடி காரணம் இதுதான். உடனடி காரணம் லெப்டினன்ட் பாக் அப்படிங்கிறவரை சுட்டு கொண்டுறாரு, அதனால இவரை தூக்கில போட்டுறாங்க. அதனால சிப்பாய்கள் எல்லாம் ஒண்ணு கூடி மீரட்ல மே 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி வெடிக்குது. அதனாலதான் அதுக்கு மீரட் புரட்சி பெருங்கலகமா வெடிக்குது. ஆனா இது பெருங்கலகம்லாம் கிடையாது. ஆனா இதுக்கு இன்னைக்கு 1857 பேசப்படுறது அளவுக்கு 1806 பேசப்படலை. வேலூர் புரட்சி, ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் புரட்சினா இதுதான், 1806 வேலூர் புரட்சி. அதுவும் 10ஆம் தேதி தான், ஜூலை 10. 1806 ஜூலை 10 கல்யாணம். 18 ஜூலை 9ஆம் தேதி கல்யாணம். கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க எல்லாரும். உடனே நைட்டில் எல்லாரும் ஒன்று கூடி என்ன பண்ணிடுவாங்க, இந்த புரட்சி வெடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஸோ முதல் காரணம், உடனடி காரணம் சொல்லியாச்சு. அடுத்து எழுதி வச்சுங்க, மிலிட்ரி ரீசன். மிலிட்ரி என்னங்க? மிலிட்ரி இராணுவ காரணங்கள் என்ன இருந்துச்சு? ஸோ இராணுவ காரணங்களில் முதலாவது காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், நடவடிக்கைகள் அப்படிங்கிறது. குறிப்பாக இவங்களுக்கு சுபேதாருங்கிற பதவி தான் ஹையர் போஸ்ட், மிச்ச பதவி கொடுக்கவே இல்லை. The highest பதவியே சுபேதார் தான். அப்போ இந்த ஜென்ரல்ன்ற போஸ்ட்டு, இந்த லெப்டினன்ட்ற போஸ்ட்டு, வேற என்னென்ன முக்கிய உயர்வான பதவிகள் என்ன இருக்கோ அதெல்லாம் கொடுக்கப்படலை. யாருக்கு கொடுக்கப்படலை? பேசுங்க. இந்தியர்களுக்கு கொடுக்கப்படலை.